வேலூர் அணைக்கட்டு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் திமுகவினரால் நிகழ்த்தப்படும் மணல் கொள்ளையை கண்டித்து அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே.பி. முனுசாமி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றுள்ளனர். அதனுடைய நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
பொதுமக்களிடத்திலே இருந்துதான் வந்திருக்கிறது. பொதுமக்கள் எதிர்த்து போராடியும் கூட வெற்றி பெற முடியாத காரணத்தினால் இன்று எதிர்த்து போராடி வெற்றி பெறக்கூடிய சக்தி மிக்க இயக்கமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற காரணத்தினால் இந்த பொதுமக்கள் எங்களிடத்திலே கொடுத்திருக்கிறார்கள். இதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. ஏனென்று சொன்னால், ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது என்று சொன்னால் அந்த ஆர்ப்பாட்டத்தில் என்ன தவறு நடந்திருக்கிறது, எங்கு தவறு நடந்திருக்கிறது, அதை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் ஆட்சியாளருடைய பணியாக இருக்க வேண்டும். மாறாக எங்கள் மீதே மீண்டும் ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி ஆங்காங்கே போஸ்டரை வைப்பது, கட்டோட்டை வைப்பது என்பது உங்களை நீங்களே தரம் தாழ்த்திக் கொள்வதாக பொருள். காரணம், ஆட்சி உங்களிடத்தில் இருக்கிறது, அதிகாரிகள் உங்களிடத்தில் இருக்கிறார்கள், நீங்கள் சொல்லுவதை கேட்கின்ற அமைச்சர்கள் இந்த இடத்துல இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற இந்த சூழலில் எங்கள் மீது திருப்பி குற்றச்சாட்டை சுமத்துவது உங்களை நீங்கள் ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். தயவு செய்து இந்த ஆர்ப்பாட்டம் மட்டுமல்ல, இன்று வந்த இரண்டு கிட்டத்தட்ட இன்னும் 3 மாதம் போனால் 3 ஆண்டு காலம் நிறைவேறுகிறது. இந்த 3 ஆண்டு கால ஆட்சியில் இந்த தமிழக மக்களுக்கு தேவையான எதையாவது ஒரு அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்திருக்கிறார் என்று சொன்னால், எந்த துறையில் இருக்கின்றவர்களும் சரி, விவசாயத்திலே பணியாற்றுகின்றவர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. விவசாயத்திலே பணியாற்றுகின்றவர்கள் தான் நிலத்தடி நீர் போய்விடும், மணலை அள்ளுவதை நிறுத்துங்கள் என்று அந்த விவசாயிகள் போராடுகிறார்கள். அங்கே இருக்கின்ற பொக்கிலினை முன்னால் கொண்டு படுத்து போராட்டம் நடத்துகிறார்கள். அதை பற்றி கவலைப்படவில்லை. விவசாயிகளை பற்றி கவலைப்படாமல் மணலை அள்ளிச் செல்கிறீர்கள், மண்ணை அள்ளிச் செல்கிறீர்கள். அதே போல போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடுகிறார்கள். எங்களுடைய அகவலைப்படையை கொடுங்கள் என்று போராடுகிறார்கள். நீண்ட காலமாக 2000 கோடி ரூபாய் நிலுவையில் இருக்கிறது, கொடுங்கள் என்று போராடுகிறார்கள். அதை பற்றி கவலையில்லை. அந்த போராட்டத்தை பிசுபிசுக்கின்ற வகையிலே வெளியீட்டில் இந்த ஆட்களை கொண்டு வந்து பேருந்துகளை ஓட்டுகிறீர்கள். அந்த தொழிலாளருடைய மனது என்ன புண்படும். அதே போல அரசு ஊழியர்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த அரசு ஊழியர்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதே போல மருத்துவத்துறை எடுத்துக்கொண்டு சொன்னால் மருத்துவரிலிருந்து செவிலியர் வரை போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி எல்லா வகையிலேயும் போராட்டத்தை எதிர்நோக்கி இருக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த போராட்டத்திற்கு முடிவு கட்டுகின்ற வகையிலே ஏதாவது ஒரு செயல் செயல்படுகிறதா என்று சொன்னால் இல்லை.
வேலூரில் விடியா திமுக அரசை கண்டித்து கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் கே.பி. முனுசாமி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டதை நேரலில் பார்த்தோம். இது தொடர்பான முழு விவரங்களை பின்வரும் செய்திகளில் பார்க்கலாம்.